K L M AXIVA Gold Loan, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.
தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவிய காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகியுள்ளது. இதனால் தமிழ்நாட்டிற்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் என்பது குறித்த தகவல்களை வரைகலை விளக்கத்துடன் வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் அஞ்சலி.
நன்றி பிரியா. நேயர்களுக்கு வணக்கம். ஏற்கனவே வங்கக்கடல்ல உருவாகி இருந்த சுழற்சியானது காற்றழுத்த தாழ்வு பகுதியா இப்ப உருவாகி இருக்கு. இதனுடைய தாக்கம் தான் இப்ப சென்னை மற்றும் இல்லாம வடகடலோர மாவட்டங்கள்ல மழை தீவிரமடைந்ததற்கான காரணமாகவும் பார்க்கப்படுகிறது. இது அடுத்த இரண்டு தினங்கள்ல தமிழகம் மற்றும் இலங்கை நோக்கி நகரக்கூடும் அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு இன்னுமே மழை வந்து தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதன்படி பார்க்கும் பொழுது வரைபடத்துல இன்று காலை பத்து மணி வரைக்கும் நம்ம எங்கெங்கெல்லாம் மழையை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். குறிப்பாக சொல்லக்கூடிய ஆந்திரா, தமிழகம், புதுச்சேரி இந்த மூன்று இடங்களுமே மழை என்பது பரவலாக பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக இப்ப நம்ம சென்னை அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது காலையில பத்து மணி வரைக்கும் இந்த மழையானது ஒரு லேசான இடியுடன் கூடிய மழையாக தொடரும். அதே போல மற்ற இடங்களாக இருக்கக்கூடிய செங்குன்றம், திருவொற்றியூர் உள்ளிட்ட இடங்கள், ஆவடி, பூந்தமல்லி, குன்றத்தூர், தாம்பரம், சிறுச்சேரி, கேளம்பாக்கம், திருப்போரூர், அதற்கடுத்தபடியாக செங்கல்பட்டு, ஒரகடம் உள்ளிட்ட இடங்கள்ல லேசான மழையாகவும் இது தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து வேடந்தாங்கல், மதுராந்தகம் உள்ளிட்ட இடங்கள், அதற்கு அடுத்தபடியாக செய்யூர் உள்ளிட்ட இடங்கள்ல லேசான மழையாக இது தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பரவலாக அடுத்தபடியாக வந்தவாசி உள்ளிட்ட இடங்கள்லையும் மழை லேசாக தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு காலை பத்து மணி வரை. எங்கெங்கெல்லாம் கொஞ்சம் கனமழையாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அரக்கோணம் உள்ளிட்ட இடங்கள், தொடர்ந்து அதற்கு அடுத்தபடியாக காஞ்சிபுரம், காவேரிப்பாக்கம் உள்ளிட்ட இடங்கள், தொடர்ந்து கலவை உள்ளிட்ட இடங்கள்ல இது கனமழையாக தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு காலை பத்து மணி வரை. இது சென்னை, புதுச்சேரி மட்டுமில்லாம அதற்கு அடுத்தபடியாக திருவண்ணாமலை, நெய்வேலி உள்ளிட்ட இடங்கள் வரைக்கும் நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள். தொடர்ந்து சின்னசேலம், திட்டக்குடி, ஜெயங்கொண்டம், சீர்காழி, அதற்கு அடுத்தபடியாக காரைக்கால் உள்ளிட்ட இடங்கள்ல இந்த மழையானது காலை பத்து மணி வரை நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள். இது மேற்கு நோக்கி நகரும் பொழுதுதான் என்ன ஆகும் அப்படின்னு கேட்கும் பொழுது புதுச்சேரி மட்டுமில்ல, அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ராமநாதபுரம் பகுதிகளையும் மழை தொடரும். தொடர்ந்து இது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளையும் டெல்டா பகுதிகளையும் மழைக்கான தீவிரம் என்பது அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. இப்ப இன்றைக்கு காலையில பத்து மணி வரைக்கும் நம்மளுடைய மழை இந்த மாதிரியாக தொடரும் அப்படியானால் அதற்கு அடுத்தபடியாக மதியத்திற்கு மேல நமக்கு சற்று இடைவெளி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனா மறுபடியும் அதற்கு அடுத்தபடியாக மதியம் ஒரு மணிக்கு கொஞ்சம் சென்னையினுடைய புறநகர் பகுதிகளில் மழை நம்ம எதிர்பார்க்கலாம். சென்னை, தாம்பரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம் உள்ளிட்ட இடங்கள்ல மதியத்திற்கு மேல ஒரு லேசான இடியுடன் கூடிய மழையாக இது தொடரும் என்று சொல்லப்படுகிறது. இப்போதைக்கு இதுதான் நமக்கு வானிலை கொடுத்திருக்கக்கூடிய வரைபட தகவல்களாகவும் இருக்கு.
K L M AXIVA Gold Loan, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.